இன்னைக்கு நம்ம வீட்டு சுவையில் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்வதெப்படி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: எண்ணெய் கத்திரிக்காய் ஆறு முதல் எட்டு, நாலாக பிளந்து. புளி எலுமிச்சை அளவு தண்ணீரில் கரைத்தது. சின்ன வெங்காயம் பத்து முதல் பன்னிரண்டு அல்லது பெரிய வெங்காயம் ஒன்று. தக்காளி ஒன்று நறுக்கியது. பூண்டு ஐந்து பல் நசுக்கியது. சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். உப்பு தேவைக்கு. வெல்லம் சின்ன துண்டு விருப்பம். தாளிக்க நல்லெண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன். கடுகு ஒரு டீஸ்பூன். வெந்தயம் அரை டீஸ்பூன். கருவேப்பிலை சிறிதளவு. உலர்ந்த மிளகாய் இரண்டு. கத்திரிக்காயை நாலாக பிளந்து உப்பு கலந்த தண்ணீரில் போட்டு வச்சுக்கோங்க. அடுப்பில் வாணலி வைத்து நல்லெண்ணெய் ஊத்தி காய விடுவோம். எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்க்கலாம். இப்ப சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நல்ல வாசனை வரும் வரை வதக்கணும். அடுத்து கத்திரிக்காயை சேர்த்து லேசா வதக்கிக்கோங்க. தக்காளி, மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, உப்பு சேர்த்து எண்ணெய் பிரியிற வரை வதக்கலாம். இப்ப புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். மிதமான தீயில் புளிக்குழம்பு கெட்டியாக வேகணும். சிறிது வெல்லம் சேர்த்தா சுவை இன்னும் சூப்பரா இருக்கும். அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. சூடான சாதத்தோட இந்த குழம்பு சம காம்போ. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.